அருளிய ஆர்த்தி பிரபந்தம். அதை பிள்ளைலோகம் ஜீயர் அருளிய வியாக்கியானத்துடன் அனுபவித்து வருகிறோம். 13வது பாசுரம் வரை சென்ற முறை அனுபவித்தோம். இன்றைய தினம் 14வது பாசுரத்தை அனுபவிக்கலாம். மிக அழகான பாசுரம். நாம் எல்லாரும் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், எம்பெருமானாருடைய பெருமை எப்படிப்பட்டது, அவர் எல்லோருக்கும் இறங்குகிறார், எல்லோரையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்பது அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெருமை. எத்தனை பெரிய வேதாந்தியாக இருந்தாலும், எத்தனை பெரிய ஆச்சாரியனாக இருந்தாலும், அவரிடத்தில் யார் சரணம் என்று வந்தாலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர். வேறு யாரும் புகலிடமில்லை என்று இருப்பவர்களுக்கு இவரே புகலிடமாக இருப்பவர் என்ற அர்த்தம் இந்த பாசுரத்தில் மிக அழகாக காட்டப்படுகிறது. முதல்ல மணவாள மாமுனிகள் இந்த பாசுரத்துக்கு பிள்ளைலோகம் ஜீயர் அளித்திருக்கக்கூடிய முன்னுரையை அனுபவிக்கலாம். அதற்கு பிறகு வியாக்கியானத்தை அனுபவிக்கலாம். தேசந்திகழும் என்கிற பாட்டோடே இப்பாட்டுக்கு சங்கதி. அதாவது நாம அனுபவித்தது 11ஆம் பாசுரத்திலே கடுக நம்பி தன்னிலையை பிரார்த்தித்த மணவாள மாமுனிகள். அடுத்தது 12ஆம் பாசுரத்திலே தேசந்திகழும் திருவாய்மொழிப்பிள்ளை மாசில் திருமலை ஆழ்வார் என்னை நேசத்தால் எப்படியே எண்ணி நின்பால் சேர்த்தார் எதிராசா அப்படியே நீ செய்தருள் என்று அந்த பாசுரத்திலே எம்பெருமானாரிடத்திலே விண்ணப்பம் செய்தார் மாமுனிகள். அதாவது திருவாய்மொழி பிள்ளை எந்த எண்ணத்துடன் என்னை தேவரீர் திருவடிகளிலே சேர்த்து வைத்தாரோ அதை தேவரீர் தலை கட்டி அருள வேண்டும். அது என்ன பிரயோஜனத்துக்காக அவர் அதை செய்தாரோ அதை தேவரீர் நடத்தி கொடுக்க வேண்டும், எனக்கு உஜ்ஜீவனத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். பிரார்த்தித்தவுடன் அப்படியே எம்பெருமானாருடைய திருமேனியை திருமுக மண்டலத்தை மணவாள மாமுனிகள் சேவித்தார். சேவித்தவுடன் அவருக்கு மங்களாசாம் என்று மங்களாசாசனம் செய்தார். எதிராசன் வாழி எதிராசன் வாழி என்று 13வது பாசுரத்திலே மங்களாசாசனம் செய்தார். இப்ப இந்த மங்களாசாசனம் என்பது எம்பெருமானாருக்கு மங்களாசாசனம் செய்வது இந்த சமயத்திலே பிராசங்கிகமாக வந்தது. பிராசங்கிகம்னா ஒரு விஷயத்துக்கு நாம் விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது ஏதோ ஒரு வார்த்தையை நாம் சொன்ன உடனே ஒரு விஷயம், வேறு ஒரு விஷயம் ஞாபகம் வருது, அதை நாம் சொல்கிறோம். இப்போ நாம் அனுபவித்திருக்கக்கூடிய விஷயத்துக்கும் அதுக்கும் நேரே தொடர்பு இல்லாவிட்டாலும் அது அந்த சமயத்திலே நினைவு வந்ததுக்கு அந்த காரணத்துக்காக அதை நாம் சொல்லுகிறோம். அப்படி சொல்லுவதற்கு பிராசங்கிகம் என்று பெயர். அதே தான் இங்கே ஆச்சு. எம்பெருமானாரிடத்திலே இப்படி விண்ணப்பம் செய்யும் பொழுது மணவாள மாமுனிகள் அவருடைய திருமேனியை சேவித்தார். அவருக்கு மங்களாசாசனம் செய்ய வேண்டும் என்று தோன்றியது. அதனாலே மங்களாசாசனம் செய்தார். மங்களாசாசனம் செய்த பிறகு அடுத்த பாசுரத்திலே மீண்டும் தாம் எதிரே விட்டாரோ அதிலே தொடர்ந்து அனுபவிக்கிறார். அதைத்தான் இங்கே காட்டுகிறார். தேசந்திகழும் என்கிற பாட்டோட இப்பாட்டுக்கு சங்கதி என்று காட்டுகிறார். சங்கத்தின்னா தொடர்பு, ஒரு பாசுரத்துக்கும் அடுத்த பாசுரத்துக்கும் என்ன தொடர்பு என்பதை இங்கே காட்டுகிறார். இப்ப நடுவில ஒரு பாசுரம் பிராசங்கிகமாக வந்தது, ஒரு தொடர்பு இல்லாமல் அது ஒரு அனுபவமாக வந்தது என்று இங்கே காட்டப்பட்டது. நடுவில் பாட்டு பிராசங்கிகம் என்று காட்டுகிறார். இது எதை போலன்னா, திருவாய்மொழியிலே ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதுமில்லா அன்று நான்முகன் தன்னோடு தேவருலகோடு உயிர் படைத்தான் என்று குன்றம் போல் மணிமாட நீடு திருக்குருகூர் அதனுள் நின்ற ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதிரே என்று இந்த உலகத்தை பார்த்து ஆழ்வார் உபதேசம் செய்கிறார். ஆதிநாதர் பெருமாள் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தானே இங்கே ஆழ்வார் திருநகரிலே எழுந்தருளி இருக்கிறான். அவனை விட்டு மற்ற தேவதைகளை பற்றுவதற்கு போகிறீர்களே என்று பார்த்து எல்லா மக்களுக்கும் உபதேசம் செய்தார். அதிலே எல்லோரும் கேட்டு திருந்தினார்கள். மிகவும் ஆனந்தமாக அந்த எம்பெருமானை சேவிப்பதற்காக வந்தார்கள். இதுதான் விஷயம். எப்படி எம்பெருமானுடைய பரத்துவத்தை நிர்ணயம் பண்ணி காட்டுகிறார் ஒன்றும் தெய்வம் பதிகத்திலே. அதை கேட்டு எல்லோரும் வருகிறார்கள். இப்பொழுது வந்த உடனே அவர்களை கொண்டாடி மங்களாசாசனம் செய்கிறார். வந்தவர்களுக்காக மங்களாசாசனம் செய்கிறார் ஆழ்வார். அது பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம் என்ற பதிகம். ஆனா அதுக்கு நடுவுல கையார் சக்கரத்து என் கருமேனி அம்மானுக்கு என்று ஒரு பதிகம். அந்த பதிகத்திலே இப்படி எம்பெருமானுடைய பரத்துவத்தை நம்மை கொண்டு எம்பெருமான் பாட வைத்தானே என்று ஒரு ஆனந்தத்தாலே வெளிப்பட்ட பாசுரமாக அந்த பாசுரம் அமைந்தது. ஆக அது பிராசங்கிக்கம். அந்த பதிகம் கையார் சக்கரம் என்கிற பதிகம் பிராசங்கிக்கம். தனக்கு எம்பெருமான் செய்த நன்மையை நினைத்து பார்த்து ஆழ்வார் அந்த அனுபவத்தை வெளியிட்டார். ஆனா நேர தொடர்பு என்று பார்த்தால் 4ஆம் பத்திலே 10ஆம் பதிகத்துக்கும் 5ஆம் பத்திலே 2ஆம் பதிகத்துக்கும் தான் தொடர்பு. எதுக்குன்னா ஒரு உதாரணத்துக்கு இங்கே காட்டினேன். இப்படி பிராசங்கிகமாக ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது வேறு விஷயம் ஞாபகத்துக்கு வர வேறு விஷயத்தை சொல்ல நினைத்து அதை சொல்லுவது என்பது பாசுரங்களிலே நாம் அனுபவிக்கலாம். அப்படி இங்கே தேசந்திகனும் என்கிற பாசுரத்துக்கும் இந்த பாசுரத்துக்கும் நேரே தொடர்பு. நடுவிலே ஒரு பாட்டு பிராசங்கிகமாக ஒரு பாசுரம் வந்தது என்று காட்டுகிறார். உம்முடைய ஆச்சாரியர், இப்போ எம்பெருமானார் ஒரு கேள்வி கேட்பதாக நினைத்து கொண்டு அதற்கு இந்த பாசுரத்தில் பதில் சொல்லப் போகிறார் மாமுனிகள். அது என்ன கேள்வி என்பதை இங்கே பிள்ளைலோகம் ஜீர் எடுத்து காட்டுகிறார். உம்முடைய ஆச்சாரியர் நம் பக்கலிலே ஆசிரயிப்பித்த அந்த ஆசிரயணமே உம்முடைய பேற்றுக்கு சாதனமாக சொல்லான் என்றீர். அது எம்பெருமானார் மணவாள மாமுனிகளை பார்த்து சொல்லுகிறார். உம்முடைய ஆச்சாரியர், அதாவது திருவாய்மொழி பிள்ளை, நம் பக்கலிலே ஆசிரயிப்பித்தனா நீர் வந்து என்னை சேரும்படிக்கு அவர் செய்த அந்த ஆசிரயணமே, அந்த சேர்க்கை, அந்த செயலே உம்முடைய பேற்றுக்கு சாதனமாக சொல்லான் என்றீர். உமக்கு கிடைக்க வேண்டிய அந்த பலன் என்ன? உமக்கு பலன் வேணும்? எம்பெருமானாருக்கு கைங்கரியம் செய்வதுதான் மணவாள மாமுனிகளுக்கு பலன். அந்த பலனுக்கு சாதனமாக நீர் சொல்லான் என்றீர், சொல்லுகிறீர்.
ஆனால் அந்த ஆசிரயண பலம் போருமோ? அந்த ஆசிரயணம் மட்டும் போருமா? அதோடைய பலம் மட்டும் போருமா? ஒரு ஆச்சாரியன் மூலமாக என்னிடத்திலே நீர் வந்திருக்கிறீர், அது மட்டும் போதுமா? ஏதேனும் பேற்றுக்குடலான அதிகார சம்பத்து உம் பக்கலிலே வேண்டாவோ என்று மீளவும் எம்பெருமானாருக்கு திருவுள்ள கருத்தாக. இப்ப எம்பெருமானாருடைய மனதிலே மீண்டும் இதை ஒரு கேள்வி வருவதாக நினைத்துக் கொண்டு மாமுனிகள் இங்கே பதில் சொல்கிறார். என்ன கேள்வி என்றால், அப்படி திருவாய்மொழி பிள்ளை உம்மை என்னிடத்திலே காட்டி கொடுத்தாரே, அது மட்டும் போதுமா? இந்த பேற்றுக்கு உடலான, இந்த பேற்றுக்கு காரணமான அதிகார சம்பத்து, அதிகார சம்பத்துனா அதற்கு தகுந்த யோக்கியதை, அந்த செல்வம், அந்த யோக்கியதையாகி ஆகிற செல்வம், அது உன் பக்கத்திலே வேண்டாவோ? உமக்குன்னு ஒரு யோக்கியதை வேண்டாமா? என்னிடத்துல வருகிறீர் என்றால் அதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா என்று எம்பெருமானார் கேட்பதாக மீளவும் எம்பெருமானாருக்கு திருவுள கருத்தாகினா, இதே போல முன்னாடி கேட்டிருக்கார், எதற்காக எம்மிடத்திலே வந்தீர், நான் ஏன் உமக்கு செய்ய வேண்டும் என்றெல்லாம் கேட்டிருக்கிறார். அதற்கு பதில் சொல்வதாக பாசுரங்கள் அமைந்திருக்கு. அதே போல மீண்டும் எம்பெருமானாருக்கு அதே திருவுள்ள கருத்தாக அவருடைய திருவுள்ளத்திலே இப்படி ஒரு எண்ணம் இருப்பதாக நினைத்து கொண்டு அதற்கு பதில், அதுக்கீடான அதிகாரம் உண்டாகில் தேவரை அபேட்சிக்க வேணுமோ? அப்படிப்பட்ட யோக்கியதை இல்லாதார்கன்றோ தேவரை அபேட்சிக்க வேண்டுவது? அதுக்கு மாமுனிவர் பதில் சொல்கிறார், இப்படி ஒரு அதிகாரம் இருந்தா அது அடியன் எதுக்கு தேவரிடத்துல வந்து இதை பிரார்த்திக்க வேண்டும்? நேரா எம்பெருமானிடத்திலேயே போய் பிரார்த்தித்து அவனே அந்த அதிகாரத்தை பார்த்து என்னை சேர்த்துக் கொள்வானே. என்னிடத்துல எந்த அதிகாரமும் இல்லை, எந்த தகுதியும் இல்லை என்பதனால தான் தேவருடைய திருவடிகளிலே வந்து நாங்கள் நிற்கிறோம். அப்படி இங்கே எடுத்து காட்டுகிறார். அதுதான் இங்க காட்டுகிறார், தேவரை அபேட்சிக்க வேணுமா? அப்படி ஒரு அதிகாரம் இருந்ததுன்னா தேவரீரை அடியேன் அபேட்சிக்க வேண்டுமா? அப்படிப்பட்ட யோகியதை இல்லாதார்கன்றோ தேவரை அபேட்சிக்க வேண்டுவது. அப்படி எந்த யோகியதையும் இல்லாதவர்கள் தானே தேவரீரை வந்து ஆசைப்பட்டு கேட்க முடியும். ஆகையால் அதிகார சூன்யரான அகதிகளை, அதிகார சூன்யர், எந்த யோகியதையும் இல்லாமல், சூன்யர் எதுவுமே இல்லாதவர்கள், சூன்யம் என்றால் எதுவுமே இல்லை, பூஜ்ஜியம் என்று அர்த்தம். அப்படி அதிகாரமே இல்லாத அகதிகள், அகதிகள் என்றால் கதி இல்லாதவர்கள், போன்ற கதி இல்லாதவர்கள், வேறு கதி இல்லாதவர்கள், அவர்களை தேவரி ரக்ஷியாவிடில் வேறு புகழுண்டோ என்கிறார். தேவரீரே எங்களை கைவிட்டீர் என்றால் வேறு எங்களுக்கு என்ன புகழ் இருக்கு, நாங்கள் எப்படி உஜீவனத்தை அடைய முடியும் என்று மாமுனிகள் இந்த பாசுரத்தை கேட்கிறார் என்று பிள்ளைலோகந்தியருடைய முன்னுரை. வியாக்கியானம் பார்க்கலாம். நாம் முதல்ல பாசுரத்தை பார்க்கலாம். அதிகாரம் உண்டேல் அரங்கர் இறங்காரோ, அதிகாரம் இல்லாதார்கன்றோ எதிராசா நீ இறங்குவது.
நீ இறங்க வேண்டுவது, நீயும் அதிகாரிகளுக்கே இறங்கில் என் செய்வோம் யாம். அதிகாரம் இருந்ததுன்னா நேரே நாங்கள் ஸ்ரீரங்கநாதனிடத்திலேயே போய் இதை வாங்கிக் கொள்வோம், எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் நீ இறங்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய நீயே எங்களுக்கிடத்துல இறங்காமல் இருந்த, இறங்கம்னா இறங்குதல் என்றால் இரக்கம் காட்டுதல் என்று அர்த்தம். அப்படி எங்களிடத்துல நீ இரக்கம் காட்டவில்லை என்றால் நாங்கள் என்ன செய்ய முடியும், எங்களுக்கு வேறு என்ன கதி என்று இந்த பாசுரத்தை கேட்கிறார். அந்த பதவுரை பார்க்கலாம். அதிகாரம் உண்டேல், அதிகாரம்னா என்ன என்பதை முதல்ல இந்த பதவுரையிலே காட்டுகிறார். ஞான அனுஷ்டான பூர்த்தியாகிற அதிகாரம் உண்டானால், ஞானம் இருக்கணும், அதுக்கேற்ற அனுஷ்டானம் இருக்கணும். ரெண்டுமே இருந்தா தான், அது பூர்த்தியாக இருந்தால்தான் ஒருவன் நல்ல தேர்ந்த அதிகாரி, நல்ல தகுதியானவன். அதிகாரின்னா என்ன அர்த்தம்? யோக்கியதை உடையவன், இந்த விஷயத்துக்கு தகுந்தவன் என்று அர்த்தம். அப்படி ஞானமும் இருக்க வேண்டும், பகவத் விஷயத்திலே ஞானமும் இருக்க வேண்டும், அதன்படிக்கு அனுஷ்டானமும் இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய அதிகாரம் உண்டானால், அந்த அதிகாரம் எங்களிடத்துல இருந்ததுன்னா, அரங்கர் இறங்காரோ, பெரிய பெருமாள் இறங்கி அருளாரோ, பெரிய பெருமாளே இரக்கத்தை காட்டி விடுவாரே, இவனுக்கு நல்ல ஞானம் அனுஷ்டானம் இருக்கு, நாம் இவனை திருவடிகளை சேர்த்துக் கொள்ளலாம், பரமபதத்துக்கு அழைத்து போகலாம் என்று பெரிய பெருமாளே திருவுள்ளத்திலே நினைத்து விடுவாரே. அதிகாரம் இல்லாதார் கன்றோ, அப்படிப்பட்ட அதிகாரம் இல்லாதவர்களுக்கன்றோ, அப்படிப்பட்ட அதிகாரம் இந்த ஞானம் அனுஷ்டானம் போன்றவை இல்லாதவர்களுக்குத்தானே எதிராசா எம்பெருமானாரே நீ இறங்க வேண்டுவது, தேவரீர் இறங்கி ரட்சித்தருள வேண்டுவது. தேவரீர் யாருக்கு தேவரீருடைய கிருபையை காட்ட வேண்டும்? இப்படி அதிகாரம் இல்லாதவர்களுக்கு தானே காட்ட வேண்டும். நீயும் அதிகாரிகளுக்கே இறங்கில், கதியற்றவர்களுக்கே கதியாயிருக்கிற தேவரும் அதிகார சம்பத்தை உடையவர்களுக்கே கிருபை பண்ணி ரட்சிக்கில். இப்ப தேவரீரும் அந்த முடிவை எடுத்து விட்டீர். பெரிய பெருமாள் எப்படி யாருக்கு ஞானம் அனுஷ்டானம் பூர்த்தியாக இருக்கோ அவர்கள் தான் என்னிடத்திலே வர வேண்டும் என்று சொன்னார்களோ, அதே போல தேவரீரும் சொல்லிவிட்டீர் என்றால், அப்படி சொல்லி தேவரீர் அப்படி இருப்பவர்களை மட்டும் ரட்சித்தீர் என்றால் என் செய்வோம் யாம்? அனதிகாரிகளாய் இருக்கிற, அதிகாரம் இல்லாதவர்களாக இருக்கக்கூடிய தாதிகள், என்னை போன்றவர்கள், எங்களை போன்றவர்கள் என்ன யோக்கியத்தையை உபபாதித்துக் கொண்டு உஜ்ஜீவிக்க போகிறோம்? எங்களை போன்றவர்கள் தேவரீர் முன்பு வந்து நின்று என்ன யோக்கியத்தையை உபபாதித்துக் கொண்டு, எந்த யோக்கியதையை நாங்கள் சொல்லி உஜ்ஜீவிக்கப் போகிறோம், உஜ்ஜீவனத்தை அடையப் போகிறோம்? அனாதி காலத்தோ பாதி இழந்தே போம் இத்தனை அன்றோ. அனாதி காலமா எப்படி இந்த சம்சாரத்தில இருந்து எதையெல்லாம் இழந்து போயிருந்தோமோ அதே போல இப்பொழுதும் இழக்க வேண்டிதானே என்று காட்டுகிறார் இந்த பாசுரத்திலே பதவுரை. பிள்ளைலோகஞ்சியருடைய வியாக்கியானத்தை அனுபவிக்கலாம். உன்னந்துழாமே பொருநீர் திருவரங்கா அருளாய் என்றத்தை அர்த்தித்தவர்களுக்கு, இந்த திருவிருத்தம் பாசுரத்தை இங்க எடுத்து காட்டியிருக்கார். புல் நந்துழாமே ஒரு நீர் திருவரங்கா அருளாய் என்று இந்த பாசுரத்துல இருக்கு. அதாவது புல் என்றால் பறவைகள், பறவைகள் வந்து அந்த இருக்கக்கூடிய நத்தைகள் நண்டுகள் அதையெல்லாம் எடுத்துக்கொள்ளாமல், நந்தை துழாமே, நந்து துழாமே, அந்த நந்து நத்தைகளை எடுத்துக்கொண்டு போகாமல் இருப்பதற்காக பொறுநீர் திருவரங்கா, அந்த காவிரியானது அலை அடித்து கொண்டே இருக்கு. அதாவது இயற்கையா காவிரி நீரை அலையை தள்ளிக்கொண்டே இருக்கு. அதை ஆழ்வார் மிக அழகாக வர்ணிக்கிறார். அந்த காவிரி கூட தன்னிடத்துல அண்டி வந்தவர்களை ரட்சிக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது திருவரங்கா, இந்த திருவரங்கத்திலே ரெண்டு காவிரிகளுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய திருவரங்கனே பெரிய பெருமாளே, நீ ஏன் எனக்கு அருளாமல் இருக்கிறாய், எனக்கு அருளை கிருபையை பொழி என்று பிரார்த்திக்கிறார் ஆழ்வார். அப்படி அர்த்தித்தவர்களுக்கு அருள் சூடி உய்ந்தவன் என்னும்படி, முகில்வண்ணன் அடியை அடைந்து அருள் சூடி உய்ந்தவன் என்று திருவரங்கம் பாசுரத்திலே, கடைசி பாசுரத்திலே, பல பாசுரத்திலே நம்மாழ்வார் தன்னை சொல்லிக் கொள்கிறார். அருள் சூடி உய்ந்தவன், எம்பெருமானுடைய அருளை தன்னுடைய தலையிலே சூடி உஜ்ஜீவனத்தை அடைந்தவர் என்று என்னும்படி தாதிருஷ அதிகாரம் உண்டானவர்களுக்கன்றோ பெரிய பெருமாள் இறங்கி அருள்வது. அப்படி யாருக்கு அதிகாரம் இருக்கோ அவர்களுக்குத்தானே எம்பெருமான் அருளை பொழிவான். இப்ப நம்மாழ்வாருக்கு அருளை பொழிந்தான் என்றால் நம்மாழ்வார் அவ்வளவு விசேஷமான ஒரு வியக்தி, எம்பெருமானாலே தேர்ந்தெடுக்கப்பட்டவன். அப்படிப்பட்ட ஆழ்வார், அவருக்கு எம்பெருமான் அருளை பொழிந்தான். இதே போல எல்லாருக்கும் பொழிகிறானா என்றால் அப்படி பொழிவதில்லையே. அதனாலே எம்பெருமானுடைய அருள் என்பது ஒரு சிலருக்கு, விசேஷமான அதிகாரிகளுக்கு கிடைக்கிறது. அப்படிப்பட்ட அதிகாரம் இல்லாத மாதிருஷர்கன்றோ யதிகளுக்கு நாதரானவரே தேவரீர் இறங்கி ரட்சித்து அருள வேண்டுவது. யதிகளுக்கு நாதரானவரே, யதிராஜா, யதிகள்னா சன்னியாசிகள், நல்ல புலனடக்கத்தை உடையவர்கள், பகவத் விஷயத்திலேயே ஈடுபட்டிருப்பவர்கள், பொது நலத்தையே பார்ப்பவர்கள், அப்படிப்பட்டவர்கள் யதிகள். அவர்களுக்கு நாதரானவரே, அவர்களுக்கு தலைவரானவரே. அப்படிப்பட்ட அதிகாரம் இல்லாத மாதிருஷர்கன்றோ, அப்படிப்பட்ட அதிகாரம் இல்லாத இருக்கக்கூடியவர்கள் எங்களை போன்றவர்கள், அவர்களுக்கு தேவரீர் இறங்கி ரட்சித்து அருள வேண்டுவது. அப்படிப்பட்டவர்களுக்குத்தானே, அந்த மாதிரி அதிகாரம் இல்லாதவர்கள், ஞானமனுஷ்டானம் இல்லாதவர்களுக்குத்தானே தேவரீர் இரக்கத்தை காட்டி ரட்சித்து அருள வேண்டும். அகதிகளுக்கே கதியாயிருக்கிற ஈதிருஷ சுவாவரான, அகதிகளுக்கே கதியாயிருக்கிற, அகதின்னா கதி இல்லாதவன், அப்படிப்பட்ட கதி இல்லாதவர்களுக்கு கதியாயிருக்கிற, புகலிடமாய் இருக்கிற ஈதிருஷ சுவாவரான, இப்படிப்பட்ட தன்மையை உடையவரான தேவரும் தேவரீரும் அதிகார சம்பத்தை உடையவர்களுக்கே, நல்ல ஞானம் அனுஷ்டானத்திலே பூர்த்தியாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கே கிருபை பண்ணி ரட்சிக்கில்.
தேவருடைய கிருப்பையை செய்து ரட்சிக்கிறீர் என்று வந்தால், அப்படி சொல்லிவிட்டீர் என்றால், அனதிகாரிகளாயிருக்கிற அஸ்மதாதிகள் எந்த யோக்கியதையை உபபாதித்துக் கொண்டு உஜ்ஜீவிக்க புகுகிறோம்? அதிகாரிகள் இல்லாமல் அனதிகாரிகளாக இருக்கிறோம் நாங்கள். அஸ்மதாதிகள்னா மாமுனிகள் தன்னையும் சேர்த்துக் கொள்கிறார். எங்களை போன்றவர்கள் எல்லாரும் எந்த யோக்கியதையை உபபாதித்துக் கொண்டு, எந்த யோக்கியதையை சொல்லிக்கொண்டு தேவரீர் முன்பு வந்து நின்று உஜ்ஜீவனத்தை பெறப்போகிறோம்? அனாதி காலத்தோ பாதி இழந்தே போம் இத்தனை அன்றோ. அனாதி காலமாக எப்படி இந்த பேற்றை இழந்து இந்த சம்சாரத்திலே தவித்துக் கொண்டிருக்கிறோமோ அதே போல இப்பொழுதும் அதை இழந்து இங்கேயே இருப்போம். அப்படித்தானே இருக்க போகிறோம். தேவரீரும் கைவிட்டீர் என்றால் நாங்கள் என்ன செய்வோம் என்று மாமுனிகள் இந்த பாசுரத்திலே கேட்கிறார். இது 14ஆம் பாசுரம். அதை அனுபவித்தோம் இன்றைய தினம். மேலே இருக்கக்கூடிய அர்த்தங்களை அடுத்த முறை அனுபவிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். பிள்ளைலோகம் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆர்த்தி பிரபந்தம் பஞ்சசம்ஸ்காரம் ஆனவாதான் எல்லா ஆழ்வார் ஆச்சாரியருடைய பாசங்கள் எல்லாமே பஞ்சசம்ஸ்காரம் ஆனவர்களுக்காக தான். விசேஷமா எம்பெருமானாரிடத்துல அன்பு இருக்கிறவர்கள் இந்த ஆர்த்தி பிரபந்தம் போன்ற ஆச்சாரிய வைபவத்தை சொல்லக்கூடிய பிரபந்தங்களை கற்றுக்கொள்ளலாம். ஆனா எல்லா பிரபந்தமுமே ஆழ்வார்களுடைய பாசுரங்களாக இருக்கட்டும், இதுவாக இருந்தாலும் இப்போ சில சில பாசுரங்களை சமாஷணம் ஆகாதவா கூட கத்துக்கிறா. ஆனா பொதுவா எல்லா பாசுரங்களுமே பஞ்சசம்ஸ்காரம் ஆனவர்களுக்குத்தான் இந்த திவ்ய பிரபந்தமே. முமுட்சுவாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்காகத்தான் இந்த ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய ஸ்ரீ சுக்திகளே. அதனால அது பொதுவான விதி. ஆனா சில சில இடங்கள்ல இப்போ திவ்ய பிரபந்தத்திலே திருவாய்மொழியை தவிர மற்றதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம்னு பல பேரும் அப்படிதான் சொல்லி கொடுக்கிறார்கள். அது போல சில இடங்கள்ல சில விதி விலக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆர்த்தி பிரபந்தம் போன்ற பிரபந்தங்கள்லாம் ஆச்சாரியனிடத்துல மிகுந்த அன்பு கொண்டவர்கள் அவர்கள் கற்றுக்கொள்ளலாம். சரி, பாசுரம் சொல்லி முடிச்சுக்கலாம். எம்பெருமானார் தரிசனம் என்றே இதற்கு நம்பெருமாள் பேரிட்டு நாட்டி வைத்தார். அம்புவியோர் இந்த தரிசனத்தை எம்பெருமானார் வளர்த்த அந்த செயலறிவித்தார். அடியேன் ராமானுதாசன்.
This session is no longer being recorded.